ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் நூற்றி ஐந்தாவது ஸ்லோகம். अनवधिं अधिकृत्य श्रीनिवास அனுகம்பாம் அவிதித விஷயத்வாத் விஸ்வம் அவ்ரீடயந்தி விவித குசல நீவி வேங்கடேச பிரசூதா ஸ்துதிஹ இயம் அனவத்யா சோபதே சத்வபாஜாம். अनवधिं अधिकृत्य श्रीनिवास अनुकम्पां अति अविदित விஷயத்வாத் விஸ்வம் அவ்ரீடயந்தி விவித குசல நீவி வேங்கடேச பிரசூதா ஸ்துதி இயம் அனவத்யா சோபதே சத்வபாஜாம். ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாசனின் அனவதிம் எல்லையற்ற அனுகம்பாம் தயை குணத்தை அதிகிருத்திய குறித்து இந்த அவன் கருணையை இலக்காக கொண்டு இந்த ஸ்துதியானது விவித குசல விதவிதமான மகிழ்ச்சிகளை தரவல்ல நீவி வெங்கடேச, நீவின்னா இருப்பிடம் பிடிக்கலாம், ஹோஸ்டேஜ்னு சொல்கிறாங்க, அதில் மாட்டி கொண்டாராம் பெருமாள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நீங்கள். நீவி வெங்கடேச திருவேங்கடத்தை இருப்பிடமாக கொண்ட ஸ்ரீனிவாசனிடமிருந்து பிரசூதா தோன்றியது. இதுலேயே நம்ம பார்த்த அர்த்தம் இதான். ஸ்ரீனிவாசனின் எல்லையற்ற தயை குணத்தை குறித்து அவனது கருணையை இலக்காக கொண்டு இந்த ஸ்துதியானது விவிதம் விதவித மகிழ்ச்சிகளை தரவல்ல திருவேங்கடத்தை இருப்பிடமாக கொண்ட சீனிவாசனிடம் இருந்து தோன்றியது. இயம் இதில் உள்ள அனைத்தும் அவிதித உண்மையாக அனவத்திய அனவத்தியா பொய்யில்லாமல் இரு சோபதே இருப்பதால் விஷயத்வா சொல்லப்பட்ட கருத்துக்களால் விஸ்வம் உலகில் உள்ளோரை அவ்ரீடயந்தி வெட்கம் அடையச் செய்யாதவாறு உள்ளது. சிலதெல்லாம் படிச்சுட்டா நம்ம ஐயோ ஏன் படித்தோம் தோணும் நமக்கு. மற்றவங்க பார்த்து நம்மளை பரிகாசம் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, இது இது உண்மையாக இருப்பதால் பொய்யில்லாமல் இருப்பதால் சொல்லப்பட்ட கருத்துக்களால் உலகில் உள்ளோரை வெட்கமடையச் செய்யாதவாறு உள்ளது.
இப்போ நாம் இதெல்லாம் சேர்த்துன்னு இருக்கோம். அனைத்து க்ஷேமங்களையும் அளிக்க வல்ல செல்வமாக உள்ளது, தோஷங்கள் அற்றதாக உள்ளது. அனவத்தியான்னா தோஷங்கள் அற்றதாக உள்ளது. அவத்தியம்னா நாம் ஒதுக்கி தள்ளக்கூடிய விஷயம், அனவத்தியானா ஒதுக்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது, தோஷங்கள் அற்றதாக உள்ளது. இப்படியாக இந்த ஸ்துதி சத்வபாஜாம் சத்வகுணம் உள்ளோர்களுக்கு இனிமையானது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்னொருத்தர் எல்லாத்தையும் சேர்த்து படித்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஸ்ரீனிவாசனின் எல்லையற்ற தயை குணத்தை குறித்து அவனது கருணையை இலக்காக கொண்டு இந்த ஸ்துதியானது விதவித மகிழ்ச்சிகளை தரவல்ல திருவேங்கடத்தை இருப்பிடமாக கொண்ட சீனிவாசனிடமிருந்து தோன்றியது. இதிலுள்ள அனைத்தும் உண்மையானது, பொய்யில்லாமல் இருப்பதால் சொல்லப்பட்ட கருத்துக்களால் உலகில் உள்ளோரை வெட்கம் அடையச் செய்யாதவாறு உள்ளது. இந்த விஸ்வங்கிறது உலகில் உள்ளோரைன்னு போட்டிருக்கோம். இந்த ஸ்துதியை படிப்பவர்களையும் கூட புரிஞ்சுக்கலாம். அனைத்து க்ஷேமங்களையும் அளிக்க வல்ல செல்வமாக உள்ளது, தோஷங்கள் அற்றதாக உள்ளது. இப்படியாக இந்த ஸ்துதி சத்வபாஜாம் சத்வகுணம் உள்ளவர்களுக்கு இனிமையானது. இதுதான் அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அனவதிம் அதிகிருத்திய ஸ்ரீனிவாச அனுகம்பாம் அவிதித விஷயத்வாத் விஸ்வம் அவ்ரீடயந்தி விவித குசல நீவி வெங்கடேச பிரசூதா ஸ்துதி இயம் அனவத்யா சோபதே சத்வபாஜாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.